குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த பேகு நான் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி இந்த பேக் எடுக்கும்போது இந்த ஜிப்பு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகலை. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இழுத்தோம்னா இந்த ரன்னர் வந்து போயிடும். நம்ம எப்பயுமே இந்த மாதிரி இருக்கும்போது தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி இதை வந்து சரி பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது பிசு பிசுப்பாக இருக்கும், அது நமக்கு ஒரு இரிட்டேஷனாக இருக்கும். இந்த வெயில்னால எறும்பு வந்துடும். அதனால் நான் ஒரு யோசனை பண்ணேன். அந்த யோசனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். கொஞ்சோண்டு பாத்திரம் தேய்க்கிற விம் ஜெல் எடுத்து இந்த ஜிப்பில் விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த மாதிரி 2-3 தடவை இழுத்து பார்த்தேன். இப்போ வந்து ஜிப்பு ஃப்ரீயாக இழுக்க வருது. இது வாசனையாகவும் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் விம் ஜெல்லு காஞ்சிடும். இதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த யோசனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.